ஒருங்கிணைப்பு வழங்கி கொண்டிருக்கூடிய மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், அமெரிக்கன் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய நிறுவனத்தினுடைய அனைத்து அஹ், அலுவலக நண்பர்கள் அனைவருக்கும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும், பெற்றோர்கள் மற்றும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் பள்ளிக்கல்வித்துறை கோயம்புத்தூர் வருவாய் மாவட்டத்தின் சார்பாக அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, thank you.
முதலாவது முதலாவதாக அமெரிக்கன் இந்தியா ஃபவுண்டேஷன் டிஇ புரோகிராமின் தலைவர் டாக்டர் டி பாஸ்கரன் அவர்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை கௌரவிப்பார்.
அடுத்ததாக பள்ளி கல்வித்துறை சார்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் திரு ஆர் பாலமுரளி அவர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு கௌரவிப்பார்.
அடுத்ததாக நமது முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் திரு மு ராஜன் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்.
கிணத்துக்கடவு பேரூராட்சியின் சார்பாக பேரூராட்சியின் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
அடுத்ததாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் the moon man of India என அழைக்கப்படும் ஐஎஸ்ஆர்ஓவின் முன்னாள் இயக்குனர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக கோவையின் முதன்மை கல்வி அலுவலர் திரு ஆர் பாலமுரளி அவர்கள் மண்ணின் மைந்தர் பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை கௌரவிப்பார்.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தள்ளி நீ போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடுங்க சார். கொஞ்சம் தள்ளிக்கிங்க சார். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. எல்லாம் தள்ளி தள்ளி போட்டிங்கன்னா ஆ, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஜி, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தள்ளி, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி சொல்லுங்க.
அடுத்ததாக கோவையின் முதன்மை கல்வி அலுவலர் திரு ஆர் பாலமுரளி அவர்கள் அமெரிக்கன் இந்தியா ஃபவுண்டேஷன் டிஇ புரோகிராமின் தலைவர் டாக்டர் பி பாஸ்கரன் அவர்களை கௌரவிக்குமாறு சொல்லிடுறேன்.
கடந்த ஆண்டு அமெரிக்கன் இந்தியா ஃபவுண்டேஷன் ஆசியாவின் முதல் ஸ்டெம் இனோவேஷன் அண்ட் லேர்னிங் சென்டரை சென்னையில் உள்ள அரும்பாக்கத்தில் நிறுவியது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் மேலும் நான்கு ஸ்டெம் இனோவேஷன் அண்ட் லேர்னிங் சென்டர்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த மையத்தின் மூலம் மாணவர்கள் கல்வி வளர்ச்சியில் ஏற்பட்டுள்ள தாக்கம் என்னவென்பதை ஒரு குறும்படம் மூலம் காணலாம்.
Nine forward. Twenty feet down, two and a half. Picking up some dust. Four forward, drift into the right a little.
STEM Innovation Learning Center.
Climatic change. இப்போ நம்ம பத்து வருஷம் முன்னாடி இருந்த கிளைமேட்டை விட இப்போ நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்காக நாங்கள் கிரியேட் பண்ண ப்ரோட்டோடைப் தான் அலாசிஸ், Advanced Live Ambient Climate Interfacing System. இதை நாங்கள் பண்ணது வந்து எஸ்சிஎல்சி லேப்ல.
நாங்கள் ஃபியூச்சரில் என்ன பண்ண போறோம்னா, இதில் வர டேட்டாவை ஸ்டோர் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி கிளைமேட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் உருவாக்க போகிறோம்.
அமெரிக்கன் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய சில்க் லேப்ல two corners are there. Teachers corner வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் பார்க்குறேன். அதில் teachers are making content, video content. இப்போ சப்ஜெக்ட் கண்டென்ட் எடுத்து சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ் போட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கிளாஸ் ரூம்ல காமிக்கிறாங்க. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு. அதே போல ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரோவர் பண்றது, ப்ரோட்டோடைப் பண்றது, ட்ரோன் பண்றது, இந்த மாதிரியான ஒரு சயின்டிஃபிக்கலி ஒரு ஒரு இன்வென்ஷன்ல அவங்க வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. எல்லா ஸ்கூல்ஸுக்கும், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஸ்கூல்ஸுக்கும் இது பரவலாக வந்துச்சுன்னா both student and teachers in future generation everybody will அதில் பெனிஃபிட் ஆவாங்க.
அடுத்ததாக விழாவை வாழ்த்த ஆசிரியர் மனசு திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு சிகரம் சதீஷ்குமார் அவர்களை அழைக்கிறேன்.
அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, அவை பெருமையின் அடையாளம் எனச் சொல்லி தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறையை தரணியில் தலைசிறந்த பள்ளிக்கல்வித்துறையாக மாற்றி காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
தமிழ்நாட்டில் ஆறாவது மையமாக, அதாவது இந்த அமெரிக்கா இந்தியா ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பானது தமிழக பள்ளிக்கல்வித்துறையோடு இணைந்து இது மாதிரி ஒரு ஸ்டெம் லேப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அமைச்சர் அவர்களுடைய தொடர்பு கொண்டவுடன் முதல் மையத்தை, இவர்களுடைய முதல் மையத்தை சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள ஸ்கூலில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உரத்தில் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தான் தொடங்கி வச்சாங்க. அதற்கு அடுத்தபடியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய சொந்த தொகுதியில் காட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கி வச்சாங்க. அந்த வரிசையில் ஆறாவது கல்வி மையமாக கிணத்துக்கடவு பள்ளியில் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அமைச்சர் அவர்களுடைய தொகுதியில் இரண்டாவது பள்ளியாக தொடங்கப்பட்ட பொழுது நம்முடைய இந்தியாவின் நிலவு மனிதர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய, இந்தியாவின் அடையாளமாக திகழக்கூடிய மாண்புமிகு நம்மளுடைய மரியாதைக்குரிய மயில்சாமி அண்ணாதுரை சார் அவர்கள் திருச்சி மண்ணிற்கு வந்த பொழுது நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இது கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரனுடைய தொகுதியாக இருந்தாலும் கூட எங்களது தொகுதியில் நான் சார்ந்திருக்கிற இந்த பள்ளியில் அமைச்சர் அவர்கள் வருகை இந்தியாவினுடைய விஞ்ஞானி அவர்கள் வருகை தந்திருப்பது எங்களுக்கெல்லாம் கிடைத்த பெருமை என்று சொன்னார்கள். இன்று நான் அப்படியே திருப்பி பார்க்கிறேன். அன்று அமைச்சருடைய தொகுதியில் மரியாதைக்குரிய நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை ஐயா அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். இன்று மயில்சாமி அண்ணாதுரை ஐயா அவர்கள் படித்த பள்ளியில் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமாக பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு கம்ப்யூட்டர் லேப் தொடங்குறது பெரிய விஷயமாக அரசு பள்ளிகளில் பார்க்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட தொடக்க பள்ளிகள், அத்தனை தொடக்க பள்ளிகளையும் ஸ்மார்ட் ரூம் கொண்ட வகுப்பறை ஸ்மார்ட் பள்ளிகளாக மாற்றி காண்பித்திருக்கிறார் நம்முடைய அமைச்சர். அனைத்து நடுநிலை பள்ளிகளையும் ஹைடெக் லேப் கொண்ட பள்ளிகளாக மாற்றி காண்பித்திருக்கிறார் நம்முடைய அமைச்சர். அனைத்து உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளையும் ஹைடெக் லேப் கொண்ட பள்ளிகளாக மாற்றி காண்பித்திருக்கிறார். இதனை விட மிக முக்கியமாக உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய டீல்ஸ் என்கிற திட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்களையே சாரும். அமைச்சர் அவர்கள் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையை எப்படி மாற்றி காண்பித்திருக்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம் என்று இருக்கிறேன். எப்போதும் நம்ம பிரைவேட் ஸ்கூலில் வந்து எப்போவுமே அட்வான்ஸாக மாணவர்கள் சேர்க்கை வந்து சேர்க்கறதுக்காக நம்ம அட்வான்ஸ் அட்மிஷன் போடுவோம். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாகவே மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மட்டும் முன்கூட்டியே சேர்த்த மாணவர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய மூன்றரை லட்சம் மாணவர்களுக்கு அதிகம் என்கிற ஒரே ஒரு ஒரு மிகப்பெரிய சாதனையை மட்டும் சொல்லி நமக்கு.